இப்போ உங்களுக்கு எதுக்கு உட்காந்துருக்கோம் எப்படி இருக்கும்? ஏன்னா கூட தெரியாது. அந்த காலையில் ரெண்டு நிகழ்ச்சி முடிச்சுட்டு பைக் கார்லாம் வந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அந்த டயர் தெரியாதுன்னு மற்ற மற்ற சிந்தனைகள். ஆனால் இங்கே ஏறக்குறைய 3 மணி நேரமாக உட்காந்துருக்கிறீங்க. உங்களுக்கு எவ்வளவு கோவத்தில் நீங்கள் இருப்பீங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். யார் மூஞ்சிலையும் சாந்தமே இல்லை, எல்லாம் கோவத்தில் உட்காந்துருக்கிறீங்க. ஆக அந்த அளவு பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்பு சகோதரி எல்லாம் இந்த தினம் இந்த நிகழ்ச்சியை பண்ணி வடிவமைச்சு கொடுத்திருக்காங்க. நம்முடைய உமாமகேஸ்வருடைய பதவி காலம் இன்னும் 2 நாள், நாளை மருத்துவத்தோட முடியுது. இருந்தாலும் இன்றைய தினம் அந்த பணிகளுடைய துவக்க விழாவை எல்லாம் நிறைவு பெற்ற பணிகள் எல்லாம் இன்றைய தினம் திறந்து வைக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆக 8 அடி பஞ்சா குட்டி 16 அடி பாயணுவாங்க. ஆனால் அண்ணன் வேலு அவர்கள் 8 அடி பாஞ்சா 32 அடி பாயக்கூடியவராக தான் நம்ம சகோதரி உமா மகேஸ்வரி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லணும்னா இந்த பகுதியில் அவர் கிளைக்கழக செயலாளர் இருந்த காரணத்தால் இந்த பேருந்து நிலையத்தை உருவாக்கி அதை திறந்து வைக்க வேண்டும் என்று இங்கு எங்களுக்கெல்லாம் அன்பு கட்டளையிட்டார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் என்னை உருவாக்கியவர் அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேலு. நான் என்னைக்கு சொல்லுவேன், எந்த கோணத்திலையும் பல கோணத்திலும் பல விதத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் இடுக்கெல்லாம் பல கோணத்தில் எங்கள் இயக்கத்திலே வரும். நான் வளரக்கூடாதுன்னு சொல்லி இவர் பார்ப்பார், டிஜிஎஸ் வளரக்கூடாது நான் பார்ப்பேன். அப்போ இவரை பிடிச்சி நான் வலிப்பேன், அவர் பிடிச்சி என்ன வலிப்பார். அப்போ எங்கள் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் இங்கே டவுன் ஆகிடும். இடையில யாராவது ஒருத்தர் வளர்ந்துருவான், சத்தம் கட்ட இவரும் பெருந்தீரா வளர்ந்துருவான். ஆக இப்படிதான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் வந்து இவர் வளரக்கூடாது நான் வளரக்கூடாதுன்னு அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுவோம்னாக்கா போட்டி தப்பு கிடையாது. இந்த இயக்கத்தில் பொறுப்புக்கு நம்ம வரணும், இந்த பணத்தை பணியை நம்ம மாற்றணும்னு சொல்லி. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்புக்கு யார் வர வேண்டும் என்று எனக்கு ஒரு நிகழ்வு வரும்போது என்னை உருவாக்க வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தவர் அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேலு அவர்கள் என்னை உருவாக்கினார். அந்த அளவுக்கு நான் அவருக்கு நன்றி கடன் பட்டவனாக என்று நான் இருப்பேன். அந்த குடும்பத்துக்கு நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். அதனுடைய நிகழ்வாக தான் எனக்கு நீ பேசும்போது நம்ம சகோதரி உமாமகேஸ்வரி பேசும்போது எனக்கு நிகழ்வு நிறைவு வந்தது. யார் மாவட்ட சேர்மனாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று தலைவர் முடிவெடுக்க இருக்கிறார். அப்படி முடிவெடுக்கிற அந்த நாள் அந்த நேரம் அந்த ஒரு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தலைவர் இல்லத்துக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில யாரை உருவாக்கணும்னு சொல்லி கேட்குறப்போ அந்த கவுன்சிலர் இல்லை, எல்லாமே கவுன்சிலர் தான் அவங்க தேர்ந்தெடுக்க இருந்தால் தலைமை கழகம் அடையாளம் காட்டணும் யாருன்னு. அந்த நேரத்தில் என் உடன் பிறந்தவர் என்னை எப்படி எனக்கு கும்மிடிப்பூண்டிய வேலவர்கள் அரசியல் ஒரு காலத்தில் எனக்கு அரசியல் ஆசனாக இருந்தாரோ அதுபோல எனக்கு என் குடும்பத்தில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக இருந்தார் எங்கள் அண்ணன். நான் குடும்பத்தில் 3 பேர். அவர் மரணப்படுக்கையில் இருக்கின்றார். மரண திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டலில் மரணப்படுக்கையில் இருக்கின்றார். அவர் கடைசியாக என்னை பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு விட்டார். என்னை நாசர் வர சொல்லுங்க, நான் பேசணும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா குடும்பத்துக்கு அவர் தான் தலைவர். சரி என்ன பேச நினைக்கிறாருன்னு நான் வரேன்னு சொல்லி கிளம்புற நேரத்தில் ஒரு உத்தரவு வருது.
அண்ணா வேணும்னு கூப்பிடுறாரு. நாசர் உடனே வா, இன்னைக்கு தலைவர் யாருன்னு சொல்லி தேர்ந்தெடுக்க போறாரு, நிர்வாகியை தேர்ந்தெடுக்கின்றாரு, நீ வந்து நீ ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர், நான் இந்த பக்கம் மாவட்ட செயலாளர், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு எடுக்கணும், நம்ம யாரை தேர்ந்தெடுக்கின்றதை நம்ம முடிவெடுத்து சொல்லுவோம்டா அப்படின்னாரு. சரி வரேன்ட்டேன். இங்க ஒரு பக்கம் எங்க அண்ணனுடைய அழைப்பு, எங்க அண்ணியார் அழைக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு நாசர், கிளம்பி வா அப்படின்றாங்க. நான் வரேன், நீ போய் தலைவர் கூப்பிட்டுருக்காரு, என்ன வேணும்னு கூப்பிட்டுருக்காரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர்கிட்ட போய் சொல்லிட்டு வரேன். போன இடத்துல மணி 8ன்றது எல்லா இடத்துலையும் எல்லா மாவட்டத்திலையும் இருக்க தலைவர்களை தேர்ந்தெடுக்கின்ற காரணத்தால் மணி 9:10 ஆயிடுச்சு. 10 ஆயிட்ட உடனே தலைவர் கூப்பிட்டு கேட்கிறாரு, யாரை நம்ம இந்த மாவட்டத்துக்கு தலைவராக போடலாம் தேர்ந்தெடுக்கலான்றார். தலைவர்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் நான் சொன்னேன், தலைவர் எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன், நான் எடுக்கிற முடிவு அப்புறம் இருக்கட்டும், நீங்க யாரை சொல்றீங்கன்னாரு. அப்போ முதல்ல நான் வேணும் நான் தொடர்ந்து நாங்கள் வாயை திறந்தேன். ஆனா இந்த மாவட்டத்துல ஒரு ஆண்டு காலம் காரில் இருட்டா வைத்த காலம், இந்தியாவே காரில் ஆக்கிய நேரம், மிசா என்கின்ற கொடுமை சட்டம் நிறைவேறிய நேரத்தில், அந்த நேரத்தில் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தவர் அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேணு. அவருடைய மகன் இந்த பொறுப்புக்கு வந்து கேட்கறாங்க, அதனால நீங்க அந்த பதவியை அவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குன்னு. உன்னைய தலைவர் எனக்கு தட்டி கொடுத்தார். யாரு? தளபதி வந்து தட்டி கொடுத்தார் தாய் மத்தோட. ஏன்னா அவர் மனசுல அதான் இருந்திருக்கு. யார? உமா மகேஸ்வரி தான் இருந்திருக்கு. ஆக உமா மகேஸ்வரியை தெரியுமா தெரியாத அடுத்த கட்டம் இருந்தாலும் வேணும்னு உழைத்த உழைப்புக்கு தன்னுடைய அவருடைய மகனுக்கு இந்த பதவியை தரணும்னு சொல்லி மனசுல இருந்திருக்குது. உன்னை என் முதுகை தட்டி கொடுத்தார். அப்புறம் வேற ஒரு பார்வை பார்த்தார். வேணும்னா எதுவும் பேசல, அவரு ஒரு சொல்லணும், கொடுங்க இன்னார் கொடுங்கன்னு சொல்லணும். இருந்தாலும் அவரு தன்னுடைய பெண்ணுன்றதால மௌனம் சாதிச்சிட்டார். அதுக்கப்புறம் தலைவர் டிக் பண்ணிட்டாரு. துணைத் தலைவர் யாருன்னாரு, எங்க பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி கொடுங்க, யாருன்னா தேசிங்கிற ஒன்றிய செயலாளர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கொடுத்தார். மணி ஏற்கனவே 10, 10:30 ஆயிடுச்சு. அப்புறம் நான் விடைபெற்று வர்றதுக்கு மணி 11. அதுக்கு மேலே ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எங்கள் அண்ணனை பார்க்க முடியாது. உடனே போன இடத்துல மருத்துவர் சொல்லிட்டாங்க, இல்லைங்க இந்த டைம் யாரும் பார்க்க முடியாது, அலோவ் பண்ண மாட்டோம், காலையில் வாங்கன்ட்டார். ஆனால் ஒரு துக்கமான செய்தி என்னன்னாங்க, விடியல எங்கள் அண்ணன் காலமாயிட்டார். அவர் என்ன சொல்ல நினைச்சார் எனக்கு தெரியாது. குடும்பத்துடைய தலைவர் அவர் என்ன சொல்ல நினைச்சார் எனக்கு தெரியாது. இருந்தாலும் எங்க அண்ணன் அவர்கள் உயிர் என்னை வளர்த்து தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக இருந்த என்னை வளர்த்து ஆளாக்கிய அண்ணன் அவருடைய மரணப்படுக்கையில் இருந்தபோது கூட அதை நான் பெருசா எடுத்துக்காம அண்ணன் வேணு அவர்கள் உத்தரவிட்டு தளபதி வர சொல்லியிருக்காங்க, யாரை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னதுக்காக அங்க போனவன் நான். ஆக இதுக்கு எதுக்கு சொல்ற அந்த அளவுக்கு அண்ணன் கும்மிடிப்பூண்டியன் அவர்கள் பல குளத்தில் பல இன்னல்கள் இடுக்கெல்லாம் வந்த போது அரசியல் அரங்கில் என்னை கட்டி காத்தவர். அதனாலதான் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும், பிரச்சனை கிடையாது, அவர் தேர்வு செய்யும் போது அந்த இடத்துல முதல்ல நிக்கணும்னு சொல்லி அவருக்கு முன்னாடி போய் நின்று தம்பி சகோதரி நம்முடைய உமா மகேஸ்வரியை தலைவராக தேர்ந்தெடுத்தோம். இருந்தாலும் அவர் சிறப்பான முறையில் முன்பின் ஒரு கவுன்சிலராக கூட இல்லை யாரு சகோதரி உமா மகேஸ்வரி. இருந்தாலும் இந்த 5 ஆண்டு காலம் திறம்பட செயல்பட்டு இந்த பகுதியில் இந்த மாவட்டத்தில் அருமையான முறை திட்டப்பணி எல்லாம் இயற்றலும் மீட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லரசு என்று சொல்வார் வள்ளுவன். அது போல ஏற்றி திட்டங்களை எல்லாம் தீட்டி இந்த தினம் மக்களுக்கு இந்த மாவட்ட மக்களுக்கெல்லாம் திறம்பட செயல்பட்டு வந்தவர் தான் அன்பு சகோதரி நம்முடைய உமா மகேஸ்வரி அவர்களை இந்த நேரத்தில் நான் மனமாற உளமாற வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரோடு இணைந்து பணியாற்றிய அனைத்து நம்முடைய கவுன்சிலர்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். என சிறப்பான முறையில் அவங்களை கடந்த முறை பணியாற்றினார்கள். ஆக திறம்பட சிறப்பான ஆட்சி, ஒரு வல்லமை மிக்க ஆட்சி. இந்த ஆட்சி நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. சுமையா நினைக்கிறார். இதை பார்த்து தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு இலவசமா பஸ் விட போறேன்றார், யாரு பக்கத்துல இருக்கிறவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா இது கொடுத்து கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க 1000 ரூபாய் கொடுத்ததை. இப்ப இந்த எலெக்ஷனுக்கு பாத்தீங்கன்னா அவங்க கொடுத்தாங்க 1000 ரூபாய், 3 மாசத்துக்கு தேவையான பணத்தை முதலே கொடுத்து அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க. ஆனா நாங்க அப்படி நம்ம செய்யல, நாங்க எலெக்ஷன் நின்று ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் தருவோம்னு சொன்னோம். அதுக்கு பேர் உரிமை தொகைன்னு வச்சார். அத உங்களுக்கு வந்து வேற மாதிரி இலவசம் சொல்ல, வேற கருணை தொகை அப்படிலாம் சொல்ல, உரிமை தொகை. பெண்களுக்கு உரிமை. ஒரு அக்கா ஒரு அண்ணன் தம்பி வீட்டில இருந்து தாய் வீட்டுல இருந்து எப்படி ஒரு சீதனமா தருவாங்களோ உரிமை, அத மாதிரி உரிமை தொகைன்னு அதுக்கு பேர் வச்சு கொடுத்த ஒரே தலைவர் நம்ம தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே போன்று பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம மகளிர் சுய உதவிக்குழு ஏறக்குறைய பத்தி 2800 கோடி ரூபாய் முதல் ஆட்சிக்கு வந்தாங்க. முதல் வருஷம், அடுத்த வருஷம் 2400 கோடி, அதே மாதிரி 7000 70,000 கோடி ரத்து. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப 3000 கோடிக்கு மேல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கடன்ல வாங்கி நொடிஞ்ச அந்த சுய உதவி குழுக்களுக்கு ரத்து செய்திருக்கார். ஆக 1ல இருந்து 5 வரைக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டத்தையும் தாய் உள்ளத்தோடு கொடுத்தார். 1ல இருந்து 5 வரைக்கும் படிக்கிற பசங்க 18 லட்சம் பிள்ளைகள் இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லா. 32,650 பள்ளிக்கூடத்துல 18 லட்சம் பிள்ளைகள் படிக்குது. இந்த 18 லட்சம் பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராஜர் உணவு திட்டத்தை உருவாக்கினார். தளபதி தம்முடைய மறைந்து மறையாமல் இருக்கின்ற கலைஞர் திமுக தளபதி தம்முடைய கலைஞர் அவர்கள் அதை வந்து விரிவுபடுத்தினார், முட்டையோடு சேர்ந்து கொடுத்தார். ஆனால் நம்ம மாண்பு தமிழக முதல்வர்கள் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பான் இறைவன் என்பது போல அந்த மாணவ செல்வங்கள் 5 வரை 1லிருந்து 5 வரைக்கும் படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களை காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிமுகப்படுத்தி இந்தியாவிலே முதல் அறிமுகப்படுத்தின ஒரே முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாலு வரையும் பொழுது ஒண்ணுமா நம்முடைய மக்கள் வந்து அக்கறை கொண்டு தமிழ் நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த தினம் நாலு மேலும் பொழுது உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆட்சிக்கு கடந்த முறை எப்படி ஆதரவு தந்தீங்களோ அதே மாதிரி நீங்க வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதை சொல்வதற்கு காரணம், நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது இடமே கிடையாது.
10க்கும் 10 தொகுதி திருவள்ளூர் மாவட்டத்தில் வெற்றி பெற்றுக் கொடுத்த தொகுதி எதிராக மாவட்டம் எதிராக திருவள்ளூர் மாவட்டம் தான். மாவட்ட சேர்மன் உமாமகேஸ்வரி போட்டியின்றி தேர்வு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆவடி மேயர் போட்டியின்றி தேர்வு. இருக்கிற சேர்மன்ஸ்லாம் நம்ம தான், இருக்கின்ற வைஸ் சேர்மன் நம்ம தான், இருக்கின்ற கவுன்சிலர்லாம் நம்ம தான். ஆக ஒன்னொன்றையும் நம்ம எல்லாம் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபர்ஸ்ட் முதல் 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 வந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உள்ளாட்சியில் வெற்றி, நகராட்சியில் வெற்றி, அதற்கு பிறகு நடந்த சட்டமன்றத்தில் வெற்றி, அதே மட்டும் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் எம்பி அப்பவும் வெற்றி, அதற்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற நம்ம சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் வெற்றி. அதே மாதிரி நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அகில தமிழகத்திலே எங்கேயும் எந்த மாநிலத்திலும் பெரிய பெரிய ஜாமானா நிக்கிறாங்க எம்பியா, அந்த இடத்துல கூட இல்லாம முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, தரமானவர், நல்லவர் இருந்தாலும் அது எங்களுக்கு தெரியும். ஆனா பொதுமக்களுக்கு சாதாரண பாமரனுக்கு தெரியுமானா தெரியாது. அப்படியாப்பட்ட தன் பொறுப்பை ரிசைன் போட்டு வந்து நிற்கிறார். அவருக்கு எந்தவித செலவும் இல்லாம பாத்தீங்கன்னா 5,72,000 வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெற வச்சீங்க. தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்குகள் பெற்ற சட்டமன்ற நாடாளுமன்ற வேட்பாளர் யாருன்னா நம்ம மரியாதைக்குரிய சசிகாந்த் அவர்கள். இந்தியாவில் ரெண்டாவது. ஆக அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய மக்கள் வந்து 5,00,000 வாக்கு கொடுத்தது. ஆக எதுலையுமே திருவள்ளூர் மாவட்டம் ரெண்டாவது இடம் இல்லை என்ற அளவுக்கு இந்த ஆட்சிக்கு நம்ம ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி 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 தேடி தந்திருக்கிறோம். அதே போன்றுதான் வருகின்ற காலகட்டத்திலையும் நீங்க நல்லாட்சி நடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் கரத்தை வலுப்படுத்துகின்ற அளவிற்கு நீங்கள்லாம் ஒன்றாக இருந்து அவருக்கு மீண்டும் அவருக்கு ஆதரவு தந்து ஆட்சி பீடத்தில் இரண்டாவது அமைவதற்கெல்லாம், ஏன்னா அவங்க உட்கார்ந்தாதான் நமக்கெல்லாம் பலன், இல்லைன்னா வேற யாரும் வந்தாங்கன்னு வச்சுக்க. கடந்த ஆண்டுல 10 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா ஏழு ஆட்சியில் எந்த அளவுக்கு சீரழிவு சின்ன பின்ன ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும். சட்ட ஒழுங்கு கெட்டது, முழுக்க முழுக்க பொருளாதார சீரழிவு, விலைவாசி ஏற்றம், எந்த இதுலையும் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாம இருந்தது. ஆனா அப்படியேப்பட்ட சூழ்நிலை இல்லாம இந்த ஒரு 3 4 3.5 ஆண்டு ஆட்சியில பாத்தீங்கன்னா ஒரு அமைதியான சூழ்நிலை. எங்கேயோ நடக்க வேண்டிய செஸ் கூட பாத்தீங்கன்னா செஸ் போட்டி எங்கேயோ இதுல ரஷ்யால நடக்க வேண்டியது கூட ரஷ்யால வார் நடக்கிறதால எங்க நடத்தினா முடிவெடுக்கிறான். அப்ப எங்க நடத்தினா சரியா இருக்கும், அமைதியா பூங்கா எந்த இடத்துல அமைதியா இருக்கு அதை நடத்தலாம்னு சொல்லும்போது இந்தியாவை தேர்ந்தெடுக்கிறான். இந்தியாவில எந்த அமைதியான மாநிலம் எங்க நடத்தலாம்ன்றப்போ தமிழ்நாடை தேர்ந்தெடுக்கிறான். தமிழ்நாட்டுல நமக்கு வந்து தளபதி கையில கொடுத்து ஏறக்குறைய 3 வருஷத்துக்கு முன்னாடி நடத்த வேண்டிய திட்டம் போட்டு, திட்டம் போட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா பல நாட்டில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள்லாம் வரக்கூடிய அந்த செஸ் ஒலிம்பியா போட்டி, அதுல வரக்கூடியவங்க அவங்க ஏற்ற உணவு, அவங்களுக்கு தேவையான இருப்பிடம், இதெல்லாம் ஏற்பாடு பண்ண 3 வருஷம் ஆகும். ஆனா 3 மாதத்தில் திறம்பட செயல்பட்டு அந்த செஸ் போட்டியை நடத்திய மகத்தான மாபெரும் முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர். எதுலையும் எடுத்தீங்கன்னா எதுலையும் முதல் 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 என்ற அளவுக்கு பாராட்டு போயிட்டான். செஸ் ஒலிம்பியாட்டோட சேர்மன் வந்து இது வரைக்கும் உலகம் ஃபுல்லா நாங்கள் நடத்தினோம் செஸ் ஒலிம்பியா சார், இந்த மாதிரி எங்கேயுமே இல்லை. ஆனா இந்த இந்தியாவில குறிப்பா தமிழகத்துல சிறப்பான முறையில் தன்னுடைய தமிழக முதல்வர் இருந்து கொண்டு அவரே நேரடியாக இந்த திட்டங்களை தீட்டி சிறப்பான முறையில் நடத்தி இதுவரை எந்த அகில உலகத்தில் எந்த இதில் நாட்டில் நடக்காத அளவுக்கு சிறப்பான ஏற்பாடு செய்த அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லி அவர் செஸ் ஒலிம்பியாட் சேர்மனே சொல்லிட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி பூங்காவாக, அதே நேரத்தில் நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர்கள் முதல்வருக்கெல்லாம் இந்த தினம் முதல்வராக நம்பர் 1 தமிழ்நாடாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சிக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த இதெல்லாம் உங்களுக்கு பதவி காலம் முடிஞ்சாலும் இன்னும் திருப்பி அடுத்த தேர்தல் வரதான் போகுது. அடுத்து அறிவிக்க தான் போறாங்க. அறிவிக்கின்ற நேரத்தில் நீங்க எல்லாம் நிச்சயம் பாக்குறாங்க, பணம் இருக்காது நிச்சயம். நீங்க ஏன்னா பணம் இருக்காது.